அனிருத்த பிரம்மராயர்னு ஒருத்தர் மந்திரியாக இருந்தார் அப்படி இப்படின்லாம் உருட்டியிருப்பார். அது பூரா பொய். சரியா? என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்பில் செப்பேடுன்னு ஒரு செப்பேடு இருக்குங்க. இந்த அன்பில் செப்பேடில் தெளிவாக என்ன போட்டிருக்குன்னா, அனிருத்தன் என்ற மந்திரி மன்னரிடம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க படை தளபதியாகிய நான் அப்படின்னு அவர் தளபதி அவரோட பேரை போட்டு, எங்கள் மன்னரின் ஆட்சி ஆண்டில் 4வது ஆண்டில் இந்த அன்பில் அப்படின்ற கிராமத்தில் இவருக்கு ஒரு 10 வேலி நிலத்தை ஒதுக்குகிறோம், அந்த இடத்த வச்சு அவர் பொழைச்சிக்கிட்டோன்ட்டாங்க. அதாவது என்ன சொல்லி அமைச்சிருக்கிறாங்க, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்னு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, இந்த அனிருத்தன் என்பவர் ஒரு பார்ப்பனர்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த பார்ப்பனராக இருந்தவர் கண்டராதித்தர் காலத்தில் மந்திரியாக இருந்தவர். அப்போ கண்டராதித்தர் காலத்தில் மந்திரியாக இருந்தவர் கண்டராதித்தர் ஃபேமிலி கூட தான் க்ளோஸாக இருப்பார். இப்போ சுந்தர சோழர் இணையரசனாக வரும்போது அவருக்கு அது ரசிக்கும்படி இல்லை. தன்னிடம் மந்திரியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய